வாக்குத்தத்தங்கள் நம் இயேசுவுக்குள்ளே ஆமேன் என்றும் இருக்கின்றதே. அவர் சர்வ வல்ல தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் எல்லாம் நிறைவேறும். அவர் உண்மையுள்ள தேவனாயிருப்பதால் வார்த்தைகள் ஒன்றும் தவறாதே. இடிக்கப்பட்ட யோசேப்பின் வாழ்வை கட்டுவித்ததே அவர் சொன்ன வார்த்தையே. குறித்திட்ட காலத்திலே அவர் வார்த்தை நிறைவேறிற்றே. குறித்திட்ட காலத்திலே நம் வாழ்விலும் நிறைவேறுமே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன். சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான், அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. தீர்க்கதரிசியை கொண்டு உரைக்கப்பட்ட அருமையான ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை. உன் பலனை ஸ்திரப்படுத்து. ஏன் சிதறடிக்கிறவன் வருகிறான்? எங்கே நாம் அசதியா இருக்கிறோமோ அங்கே சத்துருவின் கை ஓங்குவதை பார்க்க முடியும். எப்பொழுது விழுங்கலாம், எப்பொழுது விழத்தள்ளலாம் என்று அவன் வகை தேடி சுற்றி திரிகிறான். விழும்படி தள்ளுவதற்காக அவன் ஜாக்கிரதையாய் தேவ பிள்ளைகள் மேல் கண் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறான். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? உன் அறையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பலனை மிகவும் ஸ்திரப்படுத்து. அப்படி என்றால் சத்துரு எதிலே மேற்கொள்ள முயற்சிப்பான் என்றால் தேவ பிள்ளைகளுடைய பலவீனத்திலே. நம்முடைய பலவீனமே சத்துருவின் பலன். அவனுடைய வல்லமை எல்லாம் ஆண்டவர் சிலுவையிலே தகர்த்து விட்டார். எனவே அவன் என்ன செய்கிறான்? தந்திரமாய் நுழைய பார்க்கிறான். நம்முடைய பலவீனத்தை அவன் கையில் எடுக்க பார்க்கிறான். எனவேதான் கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு அழகாய் எழுதி வைத்திருக்கிறார், உன் பலனை ஸ்திரப்படுத்து, மிகவும் ஸ்திரப்படுத்து. எப்படி பலனை ஸ்திரப்படுத்துவது? எப்படி பலப்படுவது? நூற்றி முப்பத்தி எட்டாவது சங்கீதம் அதனுடைய மூன்றாவது வசனம், நன்றாய் தெரிந்த வசனம். அந்த வசனம் எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? தாவீது சொல்லுகிற வார்த்தையை கேளுங்க. நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர்.
இங்கே தாவீது தன்னுடைய சாட்சியை சொல்லுகிறார். என் ஆத்துமாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினார். எப்பொழுது தெரியுமா? நான் அவரை நோக்கி கூப்பிட்டேன். நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர். அந்த மறு உத்தரவு என்ன? கர்த்தர் தருகிற வார்த்தை, கர்த்தர் தருகிற பதில், அல்லது கர்த்தருடைய வசனம். அந்த வசனம் எனக்கு அவர் தந்த போது அது என் ஆத்துமாவுக்கு பலனா இருந்தது, எனக்கு மிகவும் தைரியமா இருந்தது. இந்த வசனம் அவர் எப்பொழுது தந்தார்? நான் கூப்பிட்ட நாளில். அப்படி என்றால் தேவனை நோக்கி ஏறெடுக்கிற ஜெபம், தேவனிடத்திலிருந்து நம்மை நோக்கி வருகிற வார்த்தை, இவைகள் தான் ஒரு தேவ பிள்ளை தன்னை பலப்படுத்துவதற்கு செய்ய வேண்டியவைகள். தேவனை நோக்கி நான் ஜெபிக்க வேண்டும், தேவனிடத்திலிருந்து நான் பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவைகள் எனக்குள்ளே பலனையும் தைரியத்தையும் கொடுக்கும். இந்த தைரியம், இந்த பலன் சிதறடிக்க வருகிற சத்துருவை சிதறி போக பண்ணும். தேவ பிள்ளையை நன்மையிலே கலிகூற பண்ணும். தேவனை நோக்கி ஜெபிப்போம், தேவனிடத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொள்வோம். ஆத்மாவிலே பலனடைந்து நம்மை தைரியப்படுத்தி நம்மை சிதறடிக்க வருகிற சத்துரு நமக்கு முன்பாய் சிதறுண்டு ஓடுவதை காண பண்ணி நமக்கான நன்மைகளை, நமக்கான ஆசீர்வாதங்களை, நமக்கான வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தை பெற்றுக்கொண்டு பலப்படுவோம். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்களை பலப்படுத்தி, எங்களை தைரியப்படுத்தி, எங்களுக்கு முன்பதாக நடந்து சென்று எல்லா சத்துருக்களையும் சிதற பண்ணி எங்களுக்கான நன்மைகளை நாங்கள் சுதந்திரிக்கும்படிக்கு கிருபை செய்கிறவரே அப்பா, உம்மை நோக்கி பார்த்து உம்மிடத்திலிருந்து வார்த்தையை பெற்றுக்கொண்டு உம்மால் பலப்படவும் தைரியப்படவும் எங்களுக்கு கிருபை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.